இப்ப காவல்துறையை குற்றம் சுமத்துகிறீர்கள் என்று சொன்னால், காவல்துறையை குறை சொல்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் முதலமைச்சரையும் குறை சொல்கிறீர்கள். எல்லா துறைகளுக்கும் எல்லா அமைச்சரும் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையை ஒரு சக அமைச்சர் குற்றம் சொல்கிறார். அவர் இன்றைக்கு வரையிலே அந்த அமைச்சர்களை நீடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நீ எப்படி சர்வாதிகாரியா மாறிடுவே? நீ சர்வாதிகாரியா யார்கிட்ட மாறி இருக்கிற தெரியுமா? பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், பீச்சில் பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், கிளி ஜோசியம் பாக்குறவன், பானிபூரி விற்கிறவன், சவுக்கு சங்கரு, சாட்ட துரைமுருகன், கிஷோர் சாமி, மரியதாஸ், இவங்க இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே அரசியலமைப்பு வகுத்திருக்கிற அதன் அடிப்படையிலே பதவி பிரமாணம் எடுக்க வேண்டும். மாறாக உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் காட்ட வேண்டும் என்று சொன்னால் நீங்க உங்க தலைவரை போற்றி சொல்லலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அமைச்சர்களை கூட நாடாளுமன்றத்திலே பதவி ஏற்கிற போது தன்னுடைய பெருமையாக கூறிக்கூடிய அளவில் ஒரு கேவலமான அரசாக வடக்கு மண்டல பகுதியிலே மட்டும் சாராய வேட்டை காவல்துறை நடத்தியிருக்கிறது. அந்த வடக்கு மண்டலத்தில் நடைபெற்ற எட்நூத்தி தொண்ணூத்தி ஒரு கள்ளச்சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இது வடக்கு மண்டலத்தில் மட்டும், வடக்கு மண்டலத்தில் மட்டும் நடந்த ரெய்டுல எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது லிட்டர் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய நிகழ்வு! அப்ப இந்த எட்டு இந்த நிகழ்வு நடைபெறவில்லை என்று சொன்னால் இந்த எட்நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேரும் சாராயம் வித்துக்கிட்டே தான் இருந்திருப்பான். அந்த நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது லிட்டர் சாராயமும் மக்களிடத்திலே போய் சேர்ந்துதான் சேர்ந்திருக்கும். அப்ப அதன் மூலமாக எத்தனை மரணங்கள் நிகழ்ந்திருக்கும்? இன்னைக்கு அறுபத்தி ஏழு பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நூத்தி முப்பது பேரும் இறைவனர்களால் எந்த விதமான உயிரிழப்பும் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதை நாங்கள் வேண்டிக் கொண்டு, ஆனால் நூத்தி முப்பது பேரும் குணமாய் வந்தாலும் அவர்கள் நடைபெணமாக வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். அதில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள். அதில் அதிகமாக பருகியவர்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கும், நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கும், கிட்னியும் பாதிக்கப்பட்டிருக்கும். இதனால் நடைபெணமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த கள்ளக்குறிச்சி பகுதியிலே இந்த விடிய அரசாங்கம் நிகழ்த்தி இருக்கிறது. இதற்கு பதவியேற்று, இதற்கு தார்மீக பதவியேற்று தார்மீகமாக இதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று தான் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் கேட்டுக் கொண்டிருக்கிறார். சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் உத்தரவு உத்தரவு போட்டுட்டோம். ஒரு நபர் கமிஷனுக்கு நாங்கள் உத்தரவு போட்டுட்டோம். இதெல்லாம் யாரை ஏமாற்றுகிற வேலை? சட்டமன்றத்துக்கு உள்ளே நுழைந்து எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த பிரச்சனையை விவாதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்கிற போது இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உங்களிடத்திலே ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார். அதிலே எதிர்க்கட்சி தலைவரும் கையொப்பமிட்டிருக்கிறார். அப்ப எதிர்க்கட்சி தலைவர் கையொப்பமிட்ட ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் பிரிவு ஐம்பத்தி ஐந்தின் கீழே உங்களிடத்திலே கொடுக்கிற போது அதன் மீது நீங்கள் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்காது. அவர் அதில் குறிப்பிட்டு ஸ்பெசிபிக்கா சொல்றாரு, அங்கே கஞ்சா கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது. அந்த கஞ்சா புழக்கத்தின் காரணமாக ஒரு கொலை நிகழ்ந்திருக்கிறது. உடனடியாக சட்டமன்றம் இதை கவனம் ஈர்த்து முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்க்க வேண்டிய கட்டாயம் எதிர்க்கட்சி முறை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே எனக்கு இருக்கிறது. இதிலே கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலமாக இதில் விவாதம் நடத்த வேண்டும் என்று ஒரு வருஷம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கொடுக்கிறார். ஆனால் இன்று வரையிலே அதன் மீது எந்த விதமான நடவடிக்கை, ஒரு பொம்மை முதலமைச்சர், ஒரு சர்வாதிகார சபாநாயகர் இன்று தமிழகத்திலே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
சபாநாயகர் என்ன சொல்லணும்? நடக்கக்கூடிய நிகழ்வின் அடிப்படையிலே முடிவை எடுக்க வேண்டும். சனிக்கிழமை சட்டமன்றம் நடக்கிறது. சட்டம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றி விடுகிறார்கள். வெளியேற்ற பிறகு சபாநாயகர் திங்கட்கிழமையும் கேள்வி நேரம் தான் முதல்ல நாங்க எடுத்துப்போம், அதுக்கப்புறம் தான் ஜீரோ அவர். அப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணா அன்னைக்கும் உங்க மீ- அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இது எப்படி ஏன் ஆன்டிசிபேஷனா ஒரு சபாநாயகர் எப்படி பேச முடியும்? நாளை நடைபெறக்கூடிய நிகழ்வை உள்வாங்கிக் கொண்டு எப்படி ஒரு சபாநாயகர் பேச முடியும்? வெளியேற்றம் என்பது வேறு, வெளிநடப்பு என்பது வேறு. வெளிநடப்பு என்பது நாங்களாக முடிவு செய்து நாங்கள் வெளியேறி எத்தனை முறை வேண்டுமானாலும் அன்று நடக்கக்கூடிய அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியும். ஆனால் வெளியேற்றம் சபாநாயகரால் நிகழ்த்தப்பட்டது. வெளியேற்றிய பிறகு அன்ற நாள் முழுவதும் அவை நடவடிக்கையில் நாங்கள் பங்கேற்க முடியாது. அதனால நீங்க வெளியேற்றிட்டீங்க. வெளியேற்றினது பிறகு நாங்க வீட்டுக்கு வந்து பத்திரிகையாளர்களை எங்களுடைய புரட்சி தமிழர் எதிர்க்கட்சி தலைவர் சந்திச்சாரு. சந்திச்சு முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் நாடகம் நடத்துகிறீர்கள். அதுதான் திராவிட மாடல். என்ன, நாங்கள் வெளியேறியதற்கு பிறகு தைரியசாலி ஸ்டாலின் அவைக்கு வந்து அவர்களை மீண்டும் நீங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. முதலமைச்சருடைய வேண்டுகோளுக்கு இணங்கு நீங்கள் பிறப்பித்த அந்த உத்தரவை சபாநாயகர் திரும்ப பெற்றுக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் மீண்டும் அவைக்கு வரலாம் என்று சொல்லி சொல்றாரு. யாருக்கு உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? சட்டப்பேரவை விதி உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. நீங்கள் போட்ட உத்தரவை நீங்கள் திரும்ப பெறக்கூடிய உத்தரவை சட்டமன்ற பேரவை விதி உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே நீங்கள் வெளியேற்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்க திரும்பவும் கூப்பிடுறீங்க. அதே விதியின் அடிப்படையிலே தான் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் உங்களிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார். கேள்வி நேரம் பிரதானமானது அல்ல, மரணம் அடைந்திருக்கிற உயிர் தான் நமக்கு பிரதானம், இந்த நிகழ்வு தான் நமக்கு பிரதானம், தமிழகத்துடைய மக்களுடைய உயிர் தான் நமக்கு பிரதானம் என்று சொல்லி இதை முழுவதுமாக ஒத்தி வையுங்கள், இந்த விடயத்தை நாம் விவாதிக்க வேண்டும் என்று கேட்கிற போது அதற்கு முடியாது என்று சபாநாயகர் சொல்றார். இதுதான் திராவிட மாடல். இது என்ன செய்திகள்? செய்திகள் மூலமாக மக்களிடத்திலே பரப்பப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறோம், வெளியேற்றிய பிறகும் அவர்களை மீண்டும் சட்டமன்றத்திற்கு நாங்கள் அழைத்தோம், ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவதற்கு தயாராக இல்லை என்று சொல்கிறார்கள். ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து கேள்வி நேரத்தை முழுவதுமாக ஒத்திவையுங்கள், இந்த விவாதத்தை இந்த விஷயத்தை முதன்முறையாக விவாதிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். அதானே உங்களின் மடியிலே கனமில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எதற்கு பயம்? சிபிசிஐடி விசாரணை, மரக்காணம் நடந்த கள்ளச்சாராய விஷமரணங்களுக்கு சிபிசிஐடி விசாரணை நடத்திருக்கிறீர்கள், உத்தரவிட்டு.